ஒரு அணில என்ன பண்ணுச்சுன்னா அது மழை காலத்துக்காக தன்னோட விதைகளெல்லாம் சேகரித்து சேகரித்து வச்சுட்டே இருந்தது காடுகள்லேருந்து விதைகளையும் கொட்டைகளையும் தேடி கண்டுபிடிச்சி எட்டுனு வந்து தன்னோடய கூண்டுக்குள்ளே வச்சு சேகரிக்கிறது தான் இந்த அணிலோட வேலையாக இருந்தது ஒரு நாள் இதை பார்த்த கரடி என்ன பண்ணிச்சு அந்த அணியில் பார்த்து பார்த்து சிரிச்சுட்டு இருந்தது நீ என்ன இப்படி வந்து சே சேர்த்து வச்சுட்டே இருக்க நான் பாரு எவ்வளோ ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து பார்த்து சிரிச்சுது ஆனால் அணில் எதை பற்றியும் கவலைப்படாமல் விதைகளை எடுத்துகிட்டு வந்து சேகரித்து வைக்கிறதே அதோடய மிகப்பெரிய வேலையாக இருந்தது வெயில் காலம் முடிஞ்சு பனிக்காலம் போது இந்த கரடிக்கு சாப்பாடே கிடைக்கல எங்கே பார்த்தாலும் மரம் செடி கொடி எல்லா இடத்துலையும் பனி சூழ்ந்துருச்சு இந்த ப கரடிக்கு எங்கே போனாலும் உணவே கிடைக்காம பண் பசினாலும் ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதே இடத்துலேயே உட்காந்து குளிர்லையும் பனிலேயும் நடுங்கிக்கிட்டே இருந்தது உணவுக்காக தேடி தேடி அலைஞ்சி கடைசியில் அணில் இருந்த இடத்துக்கே போயிட்டு எனக்கு எதாவது சாப்பிட கொடுப்பியா அப்படின்னு சொல்லிவிட்டு அணில்கிட்ட பார்த்து கேட்டுச்சு சரி அணிலும் என்ன பண்ணிச்சு கரடியோட நிலைமையை பார்த்து அதுக்கு கொஞ்சம் பழங்களையும் கொட்டைகளையும் சேகரித்து வச்சதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது கரடியும் என்ன பண்ணிச்சு அணில் கொடுத்த உணவுகளை வாங்கி சாப்பிட்டுது அதுலேருந்து உழைப்போட முக்கியத்துவத்தை கரடி உணர்ந்துருச்சு இனிமேலும் நம்மளும் உழைச்சி மழைக்காலத்துக்கு தேவையானதை சேர்த்து வச்சுக்கணுன்ற முடிவுக்கு கரடி வந்துடுச்சு அணிலும் கரடியும் அன்றையிலிருந்து நட்பா பழக ஆரம்பிச்சிட்டாங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் நாமளும் இந்த கரடி மாதிரி சோம்பேறியா இல்லாமல் அணில மாதிரி துரு துருன்னு இருந்து வாழ்க்கையில் முன்னேற பார்க்கணும் உங்கள் எல்லாேருக்கும் இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மீண்டும் இதே மாதிரி ஒரு கதையில் சந்திப்போம் உங்களுக்கு என்ன கதை வேணுன்றது கமெண்ட்ஸில் கூட மறந்துடாதீங்க தேங்க்யூ இந்த கதையை இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் போய் பாருங்கள் தேங்க்யூ